பீச்சுக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால இது வந்து ஒரு பின்னேற ஸ்நாக்ஸ் கடை நினச்சேன். ரொட்டி மாதிரி தான் இருக்கு, கிரேவி கம்மியாக கொடுத்துருக்காங்க. நானுன்னு சொல்லாமல் ஒரு பிரெட்டுன்னு சொல்லி சேல்ஸ் பண்ணிக்கலாம். இந்தியாவில் chicken கிரேவி கொடுப்பாங்களா இட்லிக்குன்னு. ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்கள் Vicky. Welcome to Valvai foodie food review show. இன்றைக்கி நான் ஒரு ரெஸ்டாரண்ட் போக போகிறேன். அதை நீங்கள் ரெஸ்டாரண்ட்னு சொல்லலாம், இல்லை பின்னேற ஸ்நாக்ஸ் கடைன்னு சொல்லலாம். அங்கே என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா சாட்டர்டே சண்டே தான் ஸ்பெஷல். வடமராட்சியிலேயே ஒரு மினிமம் ரேட்டுக்கு பெஸ்ட்டு காம்போவாக ரெண்டு ஐட்டம்ஸ் கொடுக்குறாங்க. அந்த ரெண்டு ஐட்டம்ஸ் தான் ரிவ்யூ பண்ண போகிறேன். ஃபுட் ரிவ்யூ போகிறதுக்கு முன்னாடி எனக்கு பின்னாடிக்கு இந்த அழகான பீச்சை ஒரு பத்து செகண்ட் நாங்கள் ரசிக்கலாம். இந்த பீச்சோட பேர் பார்த்தீங்கன்னா மூக்கம் பீச். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தும்பலை கிழக்கு கடற்கரையில் இருக்குது. நான் ஏன் இந்த பீச்சை ரசிக்க சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த பீச்சோட என்ட்ரன்ஸ்ல அந்த கடை இருக்குது. ஸோ காய்ஸ் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பேசிக்கலி நான் இந்த கடையை வந்து ஒரு ஸ்நாக்ஸ் கடை தான் ரீசன் ரீசன் பார்த்தீங்கன்னா ஒரு பீச்சுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு ஷாப் பண்ணபடியாக பின்னேற நேரங்களில் ஒரு குறைக்கிறதுக்கு ஒரு நல்ல ஸ்நாக்ஸ் கடையாக இருக்கும்னு நினச்சி பார்த்தேன். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பெஸ்ட்டு காம்போஸ்லாம் ப்ரொவைட் பண்ணுறாங்க, அதுவும் சீப் ரேட்டில். வடமராட்சியில் எங்கேயுமே நீங்கள் வந்து ஒரு ஐநூறுரூவாய்க்கு மூணு நான் பண்ணோட பெப்பர் chicken கிரேவி, அதே மாதிரி அஞ்சு இட்லியோட chicken குழம்பு. ஆக்சுவலாக நான் இந்த கடைக்கு சாப்பிட வந்தது ரீசனே இந்த ஒரு இந்த இட்லியோட chicken குழம்பு சாப்பிட்றதுக்கு தான். நான் இந்தியாவில் தான் சாப்பிட்ருக்கேன், ஆனால் இங்கே எங்கேயுமே சாப்பிட்டதில்லை. ஃபர்ஸ்ட் டைமாக யாழ்ப்பாணத்தில், அதாவது வடமராட்சியில் வந்து chicken குழம்போட idly சாப்பிட போகிறேன். ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஐநூறுரூவாய்க்கு இவ்வளோ மூணு இதோட வந்து பெப்பர் chicken கிரேவி கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இவங்க வந்து இதை நானுன்னு சொல்லி பேக் பண்ணுறாங்க. ஆனால் இதை பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ரொட்டி மாதிரி தான் இருக்குது. ஆனால் வந்து சாஃப்ட்னஸாக இருக்குது, நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ம் ஒர்த்து தாங்க. ஐநூறுரூவாய்க்கு இவ்வளோ ரொட்டியோட இவ்வளோ பீசஸோட கொடுக்குறாங்க.
என்னடா இது, மதுரைக்காரனுக்கு வந்த சோதனை. இனிமே கத்தி கேட்டா காரி துப்புவாங்களே.
ம் ம் ஒர்த்து தாங்க, பெப்பரியாக இருக்கும், நல்ல பெப்பரியாக இருக்குது. ஆனால் என்ன இவ்வளோ ரொட்டிக்கு பீசஸ் நிறையா கொடுத்துட்டு இந்த கிரேவி மட்டும் கொஞ்சம் கம்மியாக கொடுத்துருக்காங்க. ஒர்த்து தான். என்ன பெப்பர் கிரேவின்னு சொன்னாங்க, பெப்பர் இருக்கு, ஆனால் கொஞ்சம் கிரேவி கம்மியாக கொடுத்துருக்காங்க.
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும்.
மற்றபடி ஓகே தான். ஆக்சுவலி இது நானுன்னு சொல்லாமல் ஒரு பிரெட்டுன்னு சொல்லி சேல்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நான் முக்கியமாக வந்து இந்த chicken குழம்பு idly சாப்பிடுதான். இந்தியாவில் சாப்பிட நல்லாயிருக்கும். ம் idly நல்லா சாப்பிட்டா தான் இருக்கும்.
ம் நம்ம நம்ம வீட்டில் செய்கிற மாதிரி கட்டியாக இல்லாமல், எப்படி சொல்கிறது, நல்லா அந்த இந்தியாவில் chicken கிரேவி கொடுப்பாங்களே இட்லிக்குன்னு, அதே மாதிரி ஒரு நல்ல வாட்டர் கன்சிஸ்டன்சியில் தான் மேக் பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே chicken குழம்புல idly தொட்டு சாப்பிட்றத விட இப்படி பிணைஞ்சு அடித்தா தான் நல்லாயிருக்கும். ம் உண்மையிலே சூப்பராக இருக்குது. உண்மையிலேயே நானூறுரூவாய்க்கு அஞ்சு இட்லியோட ஒரு chicken குழம்பும், ஐநூறுரூவாய்க்கு மூணு நானோட பெப்பர் சிக்கனும் வேறு எங்கேயுமே நீங்கள் வடமராட்சியிலும் சரி யாழ்ப்பாணத்துலையும் சரி எடுக்க முடியாது. இங்கே ஒரு நல்ல பெஸ்ட்டு காம்பாவை கொடுக்குறாங்க. ஒர்த்து நல்லா இருக்கு. ஆனால் இங்கே வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பெப்பர் chicken எடுத்தீங்கன்னா கொஞ்சம் கிரேவி எக்ஸ்ட்ரா கேளுங்க. பீஸ் நிறைய போட்டு கிரேவி வந்து கொஞ்சமாக தான் கொடுத்துருவாங்க. டேஸ்ட் வைஸ் ரெண்டுமே நல்லாயிருக்கு. இது கொஞ்சம் நல்லா கொஞ்சம் உரைக்கிற மாதிரி இருக்குது. ஆக்சுவலி எந்த டிசப்பாயின்மெண்ட்டுமே இல்லை எனக்கு இந்த கடையில். உண்மையிலே சாப்பாடு நல்லா பர்ஃபெக்டாக இருந்துச்சு. எங் வடமராட்சியிலும் சரி யாழ்ப்பாணம் சரி எங்கேயுமே இவ்வளோ ரேட்டில் வந்து இந்த காம்போஸ் நீங்கள் வாங்கியிருக்க மாட்டீங்க. மூக்கம் பீச்சை என்ஜாய் பண்ணிட்டு ரெஃப்ரெஷ்மெண்ட்டுக்கு நீங்கள் இந்த கடைக்கு ட்ரை பண்ணலாம். இந்த கடையோட பேர் பார்த்தீங்கன்னா taste garden restaurant. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மூக்கம் பீச் போகிற வழியில் தான் இருக்குது. ஒரு பெஸ்ட்டு, அதாவது பார்த்தீங்கன்னா லோ ரேட்டில் ஒரு பெஸ்ட் ஃபுட் ட்ரை பண்ணுறதுக்கு இந்த கடைக்கு வந்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள். Tata, bye bye. Next video சந்திக்கிறேன்.